அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞானகாவியம் ஆயிரம் என்கிற நூற்தொகுப்பிலே இரண்டாவது சருக்கத்திலே அமைந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறு ஆதாரங்களை ஜீவசக்தியாகிய வாயு கடக்கும் போது ஒவ்வொரு ஆதாரத்தானத்திற்கும் பத்து பத்து ஆண்டுகள் வீதமாக அறுபது ஆண்டுகள் எடுக்கும் ஆறு ஆதாரங்களை கடப்பதற்கு என்று அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். மேலும் அகத்தியர் இது குறித்து சொல்லக்கூடிய விளக்கங்களை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். காணப்பா அறுபது என்ற ஆண்டு நீயும் கருவாக தம்பித்து ஒரு நிலையாய் நின்றால் ஓனப்பா யுகமதுதான் சொல்லக் கேளு ஒன்பது நூறு ஆயிரம் கோடி யோக வாழ்வு ஆனப்பா ஆயுசுதான் வளர்ந்தே போச்சு அப்பனே எஃகு வஜ்ர காயமாகும் வானப்பா கற்பத்தால் எடுத்த தேகம் வசனித்தோம் காயமது கெட்டியாச்சே. ஒவ்வொரு ஆதாரத்தானத்தையும் கடப்பதற்கு பத்து பத்து ஆண்டுகள் என்கிற விகிதாச்சாரத்திலே அறுபது ஆண்டுகள் நிலையாக நின்று மனதை நிறுத்தி பழகிவிட்டால் யுகம் பல யுகங்கள் கடந்தும் வாழ முடியும் என்று குறிப்பிடுகிறார். அதுவும் எவ்வளவு காலம், ஒன்பது நூறாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு வாழ முடியும் என்று குறிப்பிடுகிறார். ஆயுசு வளர்ந்து கொண்டே போகும். அது மட்டுமல்ல, உன்னுடைய தேகம் வஜ்ரகாயமாக மாறிப்போகும், எஃகாக மாறிப்போகும். இந்த தேகம் கற்பதேகமாகவும் மாறிப்போகும், கெட்டிப்பட்டு போகும். இந்த தேகம் வாளால் வெட்ட முடியாதது, நெருப்பால் சுட முடியாதது, மற்ற எந்த பருவ சீற்றங்களாலும் கலையாத வலுவான தேகமாக மாறிப்போகும். வஜ்ரகாயமாக கற்பதேகமாக தேகம் மாறிப்போகும் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்தை சந்திப்பதற்கு சித்தர்கள் நிறையவே பிரயத்தனங்களை செய்தார்கள். தேகத்தை வஜ்ரகாயமாக மாற்றிக்கொள்வதற்காக எண்ணற்ற காயகற்ப மருந்துகளை தயாரித்து உட்கொண்டார்கள். ஆனால் காயகற்ப மருந்துகளை உட்கொண்ட போது திசுக்கள் வலிமையடைந்தனே அல்லாது வாசி சித்தி என்னவோ அவர்களுக்கு வாய்க்கவில்லை. இது குறித்து தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்ட சித்தர்கள் வாசி சித்தியை மனத்தின் திறத்தால் அடைந்தார்கள். வாசி சித்தியான போது காயகற்ப மருந்துகளே அவசியமில்லாமல் தேகம் இறுகி போனதையும் பல கோடி ஆண்டுகள் வாழ்வதற்கு தகுந்ததாக தன்னுடைய தேகம் மாறிப்போனதையும், விரும்பிய போது விரும்பிய நிலையை பெறக்கூடிய ஆற்றலை தான் பெற்றிருப்பதையும் சித்தர்கள் உணர்ந்தார்கள். அதன் பிறகுதான் காயகற்ப மருந்துகளோ மற்ற எந்த விதமான மருந்துகளோ தேவையில்லை, முறையாக யோக பயிற்சியை செய்து வந்தாலே இவையெல்லாம் சித்தியாகிவிடும் என்பதை கண்டறிந்தார்கள். ஆரம்பத்திலே காயகற்ப மருந்துகளை பற்றி ஏராளமாக நூல்களிலே பாடியிருந்த அகத்தியர் பெருமான் பின்னாளிலே வாசி சித்திதான் காயசித்திக்கான வழி என்பதையும் வலியுறுத்தி சொல்லியிருந்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் இந்த யுகத்திலே தோன்றிய மகா புண்ணிய புருஷர். அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை சரியாக வாசித்து உணர்ந்து சித்த வித்தையை தீட்சையாக பெற்று யோக பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள் இது போன்ற காயகற்ப மருந்துகளை உட்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஞானபிதாவிடம் இது பற்றி கேட்கப்பட்ட போது எந்த காயகற்பமும் அவசியமில்லை, நேரடியாக இந்த பயிற்சியை செய்தாலே போதும், மரணமில்லா பெருவாழ்வை பெறலாம் என்று ஞானபிதா அருளி செய்தார்கள். இவற்றை வைத்து பார்க்கும்போது ஞானபிதா யார் என்பது நமக்கு நன்கு விளங்கும். ஆரம்ப நிலையிலே ஏதேதோ சில விதமான பயிற்சிகளை மேற்கொண்டிருந்த ஒரு யோகி அல்ல, முழுமை பெற்றுவிட்ட, வெற்றியை பெற்றுவிட்ட நிறை ஞானியாகவே ஞானபிதா திகழ்ந்தார் என்று நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. அது காரணமாகவே மற்ற யோகிகள் சொன்னதைப் போல கண்டவற்றையும் சொல்லி குழப்பி விடாமல் நேரடியாக வாசி சித்திக்கான வழியை sidhavithya என்கிற பெயரிலே நமக்கு காட்டிக் கொடுத்தார்கள். ஞானபிதாவால் அருளப்பட்ட சித்த வித்தையை பெறுவதற்கு நாம் தகுதி பெற்றிருக்கிறோம் என்றால் நம்முடைய முற்பிறவி புண்ணியம் என்பது வாய்த்திருக்கிறது என்பது பொருளாகிறது. ஞானபிதாவின் சித்தவேத கருத்துக்களின் அடிப்படையில்தான் அடியேன் தொடர்ந்து அனைத்து சித்தர்களின் நூல்களையும் பொருள் பிரித்து உங்களோடு பகிர்ந்து வருகிறேன் என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கே பணிவன்போடு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆச்சப்பா மணிபூரம் விட்டுனு லட்சுமி அருளினோம் பிறைகோணத்து அடைவையெல்லாம் மாச்சப்பா அநாகதத்தின் சக்கரத்தை கேளு மருளுகிறோம் புலத்தியனே மகத்தாம் பீடம் மூச்சப்பா ஓடாது தேய்வு வாசல் முக்கியமுள்ள ருத்ரன்தான் இருந்த பீடம் வாச்சப்பா ருத்திரியால் கொலுசின் பீடம் மகத்தான முக்கோண சிகாரமாமே. இங்கே அகத்தியர் தெளிவாகச் சொல்லுகிறார்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம் என்கிற நிலைகளை கடந்து அநாகதம் என்கிற இடத்திற்கு செல்லும் போது விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியின் தோற்றத்தை நாம் காண்போம் என்று குறிப்பிடுகிறார். பிரம்மா என்று சொன்னால் சரஸ்வதி, விஷ்ணு என்று சொன்னால் இலக்குமி, ருத்ரன் என்று சொன்னால் ருத்ரி, சிவன் என்று சொன்னால் சக்தி. இப்படி இரண்டு இரண்டாகவே தத்துவங்கள் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய இந்த மனித உடல் வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய அனைத்து விதமான விடயங்களும் இரண்டு தத்துவங்களையே அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நேர்மின்சாரம், எதிர்மின்சாரம் என்கிற இந்த இரண்டும் தேவைப்படுகிறது. நிறை சக்தி, இருள் சக்தி என்று அழைக்கப்படக்கூடிய பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் ஆகிய இந்த இரண்டும் இணையும் போதுதான் ஆற்றல் பிறக்கிறது. இதை நாம் அறிந்திருக்கிறோம். சீன தேசத்து அறிஞர்கள் யின் யாங் என்று இவற்றை குறிப்பிடுகிறார்கள். நாம் இதை சிவசக்தி தத்துவம் என்று குறிப்பிடுகிறோம். அது ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான பெயரை பெறுகிறது. பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு இலக்குமி, ருத்ரன் ருத்திரி, சிவம் சக்தி, இப்படியாக இரண்டிரண்டாக பெறுகின்றன. அநாகதம் என்கிற நிலைக்கு செல்லும் போது விஷ்ணு லக்ஷ்மியின் தோற்றத்தை தாண்டி தேயு என்று அழைக்கப்படக்கூடிய நிலையை நாம் சந்திக்கிறோம். அந்த இடத்தை சந்திக்கும் போது மூச்சு ஓடாது. நாசி வழி சுவாசிக்க வேண்டிய அவசியம் அதன் பிறகு அந்த யோகிக்கு ஏற்படாது. நாசி வழி சுவாசம் இல்லாத போது எங்கும் சஞ்சரிக்க முடியும். தேகம் இலகுவாகி போகும். விரும்பிய நிலைகளையெல்லாம் பெற்றுவிடும். அந்த நிலையிலே நாமே ருத்ரன் என்கிற நிலையை பெற்றுவிடுகிறோம். இந்த நிலை என்பது அமையும் போது வலுவான ஒரு முக்கோண வடிவத்திலே ஆற்றல் என்பது சுழன்று கொண்டிருக்கும். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் இணைந்த போது உருவாகிய வெப்ப ஆற்றல் இப்போது முக்கோண வடிவத்திலே ஒரு சுடராக, தீபமாக, ஜோதியாக மாறி சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அதிசயத்தை நாம் காண முடியும். இந்த நிலையை பெற்றுவிட்டால் அதன் பிறகு இந்த உலகிலே நினைத்ததை சாதித்துக் கொண்டு விட முடியும் என்று அகத்தியர் பெருமான் குறிப்பிடுகிறார். ஆமேதான் அவ்வெழுத்தில் நடுவில் நின்ற அநாகதமா முடி மேரு கோட்டையாகும். கேமேதான் கிரிதுர்க்கம் வாசல் நாலு, கெடியான மதில் எட்டு கிரிக்குள்ளே கேள். கோமேதான் பதினொன்று நிலையதாகும். கோமேதான் நகரத்தின் உள்ளே கேளும். மூமேதான் பீடம் அஞ்சு நடுப்பீடத்தில் முக்கோண சக்கரமாம் இதழை கேளே.
அவ்வெழுத்திலே நின்ற அநாகத முடி என்று குறிப்பிடுகிறார். அ என்பது சந்திரகலையை குறிக்கக்கூடிய எழுத்து. சந்திரகலையை சரியாக பயன்படுத்தி பழகியிருந்தால் ஆற்றலிலே சந்திரன் தத்துவம் அதிகமாகவும் சூரிய தத்துவம் குறைவாகவும் இருந்து இரண்டும் இணைந்து சீனர்கள் சொல்லுவதைப் போன்ற என்யாங் என்கிற வடிவத்திலும் சிவசக்தி தத்துவத்திலும் இது நின்று இயங்கிக் கொண்டிருக்கும். ருத்ரன் ருத்ரி என்கிற நிலையிலே பிரகாசத்திற்குள்ளே இரண்டு விதமான பிரகாசங்கள் இருக்கும். செம்மை மற்றும் மஞ்சள் ஆகிய இந்த இரண்டு நிறங்களும் இணைந்ததாக ஒரு ஜோதி பிரகாசம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஜோதி பிரகாசத்தை தான் கண்டதாக காகபுஜண்ட மகரிஷி தன்னுடைய பெருநூல் காவியம் ஆயிரத்திலே சொல்லியிருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். இது அமைந்திருக்கக்கூடிய இடத்தை பார்த்தபோது அதன் வடிவம் எப்படி இருந்தது என்பதை அகத்தியர் இங்கே சொல்லுகிறார். அது பெரிய கோட்டையாக இருந்தது. மலையை அடிப்படையாக கொண்டு அமைந்த ஒரு கோட்டையாக இருந்தது. எட்டு மதில் சுவர்கள் இருந்தன. அதற்குள்ளே பதினோரு நிலைகள் இருந்தன, பதினோரு வாசல்கள். அதன் உள்ளே பார்க்கும்போது ஐந்து பீடங்கள் இருந்தன. அந்த ஐந்து பீடங்களிலே நடுவாம் பீடத்திலே ருத்ரன் ருத்ரியின் காட்சியை கண்டேன் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அது முக்கோண வடிவத்திலே இருந்த ஒரு இதழாக இருந்தது. அந்த இதழிலே இந்த சக்தி இருந்தது என்று குறிப்பிடுகிறார். இது வரைபடமாக வரைந்து காட்டக்கூடியதல்ல, அனுபவத்தாலே உணரக்கூடியது. நம்முள்ளே பிரகாசிக்கக்கூடிய பிரகாசம் என்பது அருகிலே செல்ல செல்ல வடிவம் மாறுகிறது என்பது இதன் பொருளாகிறது. ஆகாய வெளியை அண்ணாந்து பார்க்கிறோம். நட்சத்திரங்கள், கோள்கள், கதிரவன் என்று பலவற்றையும் பார்க்கிறோம். வெறுங்கண்ணால் பார்க்கும்போது தென்படக்கூடிய கோள்கள் மற்றும் நட்சத்திரங்களின் வடிவம் வேறாக இருக்க, தொலைதூர உருப்பெருக்கி கண்ணாடிகள் வழியாக பார்க்கும்போது அவற்றின் தோற்றங்கள் வேறு விதமாக செல்ல செல்ல மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதுபோல தன்னுடைய சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை செலுத்தி ஜீவனை பார்க்கும்போது ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான வடிவங்களை தான் கண்டதாக அகத்தியர் பெருமான் இங்கே குறிப்பிடுகிறார். இது அகத்தியருடைய அனுபவம் என்பதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள முடியும். கேளப்பா புலத்தியனே யோகவானே கேள்மகனே இதழதுதான் பனிரெண்டாகும். ஆளப்பா அவ்விதழின் நடுப்பிடத்தில் அரகரா கொலுயிருந்தார் ருத்ரன் ருத்ரி. காளப்பா கருவிகரணாதியான கனகசபை தொன்னூற்றாறு சபையோர் சூழ முழப்பா பதினெண் வாத்தியம் முழங்கும் முக்கோணப் பிரபை ஒளி பீடம்தானே. இந்த இடத்தை பார்க்கும்போது ருத்ரன் ருத்ரியின் தரிசனத்தை பார்க்க முடியும். கருவிகரணாதிகள் எல்லாம் அங்கே முற்று பெற்று போகும். அங்கே முக்கோண வடிவத்திலே உடைய பனிரெண்டு இதழ்களை பரப்பி அதன் நடுப்பீடத்திலே ருத்ரன் ருத்ரி கொடியிருக்கக்கூடிய அந்த காட்சியை காண முடியும். அந்த இடத்திலே கனகசபை என்று அழைக்கப்படக்கூடிய பொற்சபையை காண முடியும். அங்கே தொன்னூற்றாறு தத்துவங்களும் இணைந்திருக்கக்கூடிய அதிசய காட்சியை காண முடியும்.
பதினெட்டு விதமான புண்ணிய வாத்தியங்களோட ஓசையை அங்கே கேட்க முடியும். முக்கோண பிரபை ஒளி என்பது அங்கே பரவியிருக்கும் என்றெல்லாம் தான் கண்ட அநாகத வரையினுடைய அனுபவத்தை இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இவற்றையெல்லாம் வாசிக்கும் போது நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. இவற்றை அடையவும் அனுபவித்து உணரவும் உத்தம சத்குருமார்களின் உதவி நிச்சயம் தேவை என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். தகுதி உள்ளவர்களுக்கு இது நிச்சயம் கிடைக்கும். இடைவிடாது யோக பயிற்சியிலே இருந்து இவற்றை சாதித்துக் கொள்ள நாமும் முயல வேண்டும் என்கிற ஊக்கம் நமக்கு கிடைக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.